புலிவலம் ஊராட்சியில் அனைத்து மக்களும் ஜாதி மத வேறுபாடு இன்றி வாழ்ந்து வருகிறோம். அனைத்து கிராமங்களிலும் சமத்துவ சுடுகாடு உள்ளன. புலிவலம் ஊராட்சி விழிப்புணர்வு பெற்ற ஊராட்சி என ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் கிராம சபை கூட்டத்தில் பெருமிதம். திருவாரூர் புலிவலம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் புலிவலம் தேவா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கோட்டாட்சியர் சௌமியா, புலிவலம் ஊராட்சி தலைவர் காளிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பழுதடைந்த சாலைகளை சரி செய்து தர வேண்டும், கழிப்பறைகள் இல்லாத பள்ளிக்கூடங்களில் கழிப்பறைகளை கட்டித்தர வேண்டும், நூறு நாள் வேலைகளை தொடர்ந்து பெற்றுத்தர வேண்டும், நாய்கள் தொல்லை அதிகம் இருப்பதால் நாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், நீர்நிலைகளை பராமரிக்க வேண்டும், மது ஒழிப்பு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும், குப்பைகளை கண்ட இடங்களில் கொட்டுவதை தடுத்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை புலிவலம் ஊராட்சி கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் கட்சியினர் வலியுறுத்தினர். மேலும் கால்நடைகள், விவசாயம், சுகாதாரம் துறை சார்ந்த அலுவலர்கள் பேசுகையில் ஊராட்சியில் உள்ள கிராம மக்களுக்கு அனைத்து உதவிகள் செய்து தரப்படும் என தெரிவித்தனர். கிராம சபை கூட்டத்தில் தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் புலிவலம் தேவா தெரிவிக்கையில், திருவாரூர் ஒன்றியம் புலிவலம் ஊராட்சி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்களை கொண்டது. பள்ளிக்கு செல்லாத மாணவர்களை கண்டறிந்து படிக்க வைக்க வேண்டும். விடுபட்ட சாலைகள் நிதி கிடைத்த பின்னர் சரி செய்யப்படும். வீட்டு வளர்ப்பு நாய்கள் லைசன்ஸ் பெற்றுக் கொள்ள வேண்டும். பொதுமக்களுக்கு தொல்லை தரும் நாய்கள் அப்புறப்படுத்தப்படும். புலிவலம் ஊராட்சியில் அனைத்து மக்களும் ஜாதி மத வேறுபாடு இன்றி வாழ்ந்து வருகிறோம். அனைத்து கிராமங்களிலும் சமத்துவ சுடுகாடு உள்ளன. புலிவலம் ஊராட்சி விழிப்புணர்வு பெற்ற ஊராட்சி என கூறினார். இதில் வட்டாட்சியர் செந்தில்குமார், மாவட்ட ஊராட்சி செயலர் பாலமுருகன், வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரகாஷ், புலிவலம் ஊராட்சி துணைத் தலைவர் மக்கள் கார்த்தி மற்றும் பல்வேறு அரசு துறை சார்ந்த அலுவலர்கள், கிராம மக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.